என்றார். பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ பயந்திருக்கிற காரியம் நடக்காது. ஆமென். இந்த காலையில் ஒரு 3:30 மணிக்கு திடீர்னு என் சின்ன பையன் பயங்கரமா அழுறான். நல்லா இருமல இருமி அழுறான். அந்த அழுகை சத்தத்தை கேட்டு டக்குன்னு எழும்புனதும், எழும்புற உடனே இந்த வார்த்தையை ஆண்டவர் இருதயத்துல போட்டார். பயப்படுற காரியம் நடக்காது அப்படின்னார். ஆமென். என்கிட்ட தான் பேசுறாரு. ஏன்னா பையன் இருமுறதை பார்த்தோன்னே ஒரு பயத்தில் எழும்பிட்டு அதனால பேசுறாருன்னு பார்த்தேன். ஆனா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அவனை கொஞ்சம் கையில தூக்கி வச்சுட்டு திரும்ப அவனை படுக்க வச்சுட்டு திரும்ப ஆண்டவர் உட்கார வச்சுட்டார். உட்கார வச்சுட்டு ஆண்டவர் திரும்ப இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துறார். யவீருவின் சம்பவத்தை ஞாபகப்படுத்தி யவீருட்ட சொன்ன இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துறார். பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிருன்னு சொல்லிட்டு ஆண்டவர் திரும்ப சொல்றார், நீ பயந்திருக்கிற காரியம் நடக்காதுன்றார். ஆமென். அப்போதான் அதிகமாய் ஆவியில உணர்ந்த இன்றைக்கு சபையில யாரு இப்படி அழுதுட்டு வந்திருக்கிறீங்கன்னு தெரியல. இன்னைக்கு காலைல 3:30 மணிக்கு எத்தனை பேர் எழுந்து பயந்தீங்கன்னு தெரியல. ஆனா சில உள்ளத்துக்காக ஒருவேளை எல்லாருக்கும் இந்த வார்த்தை வரலாம். ஆண்டவர் சொல்ற வார்த்தை இதுதான், நீ பயந்து இருக்கிற காரியம் நடக்காது. எத்தனை பேர் விசுவாசித்து வலது கரத்தை உயர்த்தி ஆமேன் என்று சொல்றீங்க? ஏன் நீங்க யவீருவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆனா அதுக்கு முந்தின வசனம் சொல்லப்படுகிறது, அவன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒருத்தன் வந்து சொல்றா, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், மரித்து போனாள். யவீரு என்ன நடக்கும் நினைச்சாரோ அது நடந்துருச்சு. இது நடந்துருமோ என் பிள்ளைக்கு, இந்த காரியம் நடந்துருமோ, இந்த பயத்தோட தான் எப்படி வாரார்னு இயேசு கிட்ட வாரார். அதனாலதான் இயேசுவின் பாதத்துல விழுந்து 41ல என்ன சொல்றார் தெரியுமா? என் குமாரத்தி, ஒரே குமாரத்தி மரண அவஸ்தையா இருக்கிறார். பலவீனமா இருக்கிறான்னு சொல்லல, மரண அவஸ்தையா இருக்கிறார்னா அவனுக்குள்ள என்ன பயம் வந்துட்டுனா, இனி கொஞ்ச நேரத்துக்கு என் பிள்ளை செத்துருவாளோ, மரித்து விடுவாளோ. இயேசுவை கூட்டிட்டு போகும்போது இதே பயம்தான், இது நடந்துருமோ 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 நடந்துருமோ. அதற்கிடையில தான் இன்னொரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கும் போது அவன் என்ன நினைச்சானோ அதே வார்த்தை யார் வந்து சொல்றாங்கன்னா, அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் சொல்லுகிறார்கள். இது நடந்துருமோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அது நடந்துச்சு. அவன் என்ன நடக்கும்னு யோசித்தானோ அது நடந்துடுச்சு. அந்த செய்தி அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு செய்தி காதுல வருது, பயப்படாதென்றார். ஆமா, இது நடந்துருமோ என்கிற கேள்வியோடு பயத்தோடு இருந்த யவீருக்கின் காதுல ஒரு செய்தி வருது, நீ என்ன நினைச்சியோ அது நடந்துடுச்சுன்னு ஒரு சத்தம் கேட்கும் போது இன்னொரு சத்தம் சொல்லுது, நீ பயந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லுது. ஏங்க, இது எப்படிங்க நம்ப முடியும்? இது எப்படிங்க நம்ப முடியும்? ஆமா, வந்து சொன்னவன் பொய் சொல்லவில்லை, உண்மைதான் சொல்றான். உன் மகள் மரித்து போனாள். ஏன்னா அவன் இன்னொரு வீட்டுல இருந்து வரல, அவன் வீட்டுல இருந்து தான் வர்றான், பார்த்தவன் வர்றான். உன் லைஃப பார்த்தவர்கள் சொல்லுகிறார்கள், இது நடந்துருச்சு உன் லைஃப்ல, இனி இது நீ போதக வருத்தப்படுத்தாத. ஆனா போதகர் இருந்து சொல்றாரு, நீ பயப்படாத, நீ பயப்படுற காரியம் நடக்காது. இத வந்து இந்த ரெண்டு வார்த்தை இப்படி வச்சுட்டு எப்படிங்க விசுவாசிக்க முடியும்? நம்ம படிச்சதுனால அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுனால இந்த வார்த்தை சொல்லும் போது நமக்குள்ள, ஆனா அந்த சுச்சுவேஷன்ல டிராவல் பண்ணும்போது தான் நமக்கு வந்து இதை நம்பவா, இதை நம்பவா, இதை நம்பவா, இல்ல. இதுதான் இன்னைக்கு நிறைய குழப்பம். இதுதான் குழப்பம். அதாவது பிள்ளை பலவீனமாவே இருக்கிறானா, யவீருக்கு இப்ப ஆண்டவர் சொல்றார் பயப்படாத சொன்னா யவீருக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவன் நினைச்சது இன்னும் நடக்கல. அவன் நினைச்சது என்ன, பிள்ளை செத்துட்டானா உயிரோடு எழுப்புறது கஷ்டம், அதனால மரணம் படுறதுக்கு முன்னாடி போயிட்டு ஆண்டவர் தொட்டுட்டார்னா இப்படி நினைச்சிட்டு இருக்கிறான். அதனால பிள்ளை செத்துருவாளோ செத்துருவாளோ மரித்துருவாளோ இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அது நடந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும் தத்து. அதனாலதான் யவீரு எந்த வார்த்தையை ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்கல, ஆண்டவரே வருவீங்களா? அவன் பேசுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றத, பயப்படாத, நீ பயந்த காரியம் நடக்காதுன்றாரு. பயப்படாத. ஆமே. இந்த காலை நேரத்துல சில உள்ளத்துக்கு கர்த்தர் பேசுற வார்த்தை உன் காதுல கேட்டுடுச்சு, எது நடக்கக்கூடாது அது நடந்துடுச்சுன்னு. இது நீ உன் லைஃப்ல கேட்டுடுச்சு. ஆனா கர்த்தர் இந்த காலை நேரத்துல உன் கூட டிராவல் பண்ற கர்த்தர் சொல்றாரு, உன் கூட பிரயாணிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். எங்கேயோ போயிட்டு இருக்கிற கர்த்தர் சொல்லல, உன் கூட டிராவல் பண்ற கர்த்தர் சொல்லுகிறார், உன் கூடவே நின்று கொண்டிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆண்டவரே, இனியோ இந்த காரியம் நடக்குங்கிற நம்பிக்கை எதனால? நீ கர்த்தர் உணர்த்தின ரெண்டு காரியங்களை சொல்லுகிறேன். ஒண்ணு, யவீருவே, நான் உன் வீட்டுல ஊழியத்தை செய்யணும்னுலாம் வரல, இந்த வழி எனக்கு ஊழியம் வேற. நான் வந்தது 40வது வசனம் சொல்லப்படுகிறது, இயேசு திரும்பி வந்த போது ஜனங்கள் எல்லாரும் அவருக்காக காத்திருந்தபடியால். யவீரு காத்திருந்தான் சொல்லல, ஜனங்கள் எல்லாரும் காத்திருக்கிறாங்க. அவர் அந்த இடத்தில் ஊழியத்திற்கு வந்தது யவீருக்காக வரவில்லை, எல்லாருக்காக வந்தார். ஆனா இப்ப டிராவல் பண்றது யவீருக்காக மாத்திரம். ஆமென். இப்ப அவர் ஊழியத்தை செய்ய வர்றதே எல்லார் வீட்டுக்கு வர்றதுக்கு இல்ல, உன் வீட்டுக்கு வர்றதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறார். உனக்காக சிலதை செய்யறதுக்காக தான் உன் கூட பிரயாணிச்சிட்டு இருக்கிறார். உன் குடும்பத்திற்காக சிலதை செய்யும்படியே கர்த்தர் உன்னோடு கூட பிரயாணிச்சிட்டு இருக்கிறார்.
எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? எனக்கு வேற ஊழியம் இல்லாததினால் அல்ல இப்போ நான் உன் வீட்டுக்கு வர்றது. நான் இப்ப வர்றது உன் வீட்டுல ஒரு ஊழியத்தை செய்யறதுக்காக. உன் வீட்டுல ஒரு ஊழியத்துக்கு நான் புறப்பட்டுட்டேனா, அது எப்படிப்பட்ட சிச்சுவேஷன் ஆனாலும், அது எப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனாலும், எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல தைரியமாய் சொல்ல முடியும், எனக்காக என் ஆண்டவர் ஒண்ணு செய்யணும்னு தீர்மானிச்சிட்டார்னா, எனக்காக என் அப்பா செய்யணும்னு தீர்மானிச்சிட்டார்னா, அது எப்படிப்பட்ட சிச்சுவேஷன் ஆனாலும் அது நடக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ரிபாலா ஷகதா ரிபாலா கதா ரியாதரா லேப்ரா கபா ஹந்தா ராகா ஷியாதரா. பாதத்தில் இருந்த உன்னுக்காக அவர் ஏதாவது ஒண்ணு செய்யாமல் விட மாட்டார். ஆமென். இப்ப அவர் டிராவல் பண்றதை யவீரு பிள்ளை எழுப்புறதுக்கு அவர் எழுப்பணும்னு தீர்மானிச்சிட்டார். அப்படி தீர்மானிக்கலன்னு உன் வீட்டை பார்த்து வந்திருக்க மாட்டார். அப்படி தீர்மானிக்கலன்னு உன்னை பார்த்து பேசி இருந்திருக்க மாட்டார். அப்படி தீர்மானிக்கலன்னு உன்னை இன்னைக்கு கொண்டு வந்திருக்க மாட்டார். அப்படி செய்வேன் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் சபையே, எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? இன்னைக்கு எனக்காக அவர் பிரயாணிக்கிறார், எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். லகா ரபாலா ஹந்தலா ராகா ரீமா ஷகதர். எவரு கைப்பிடிச்சு பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே இப்ப நான் டிராவல் பண்றதே உன் வீட்டுல வந்து ஊழியம் செய்வதற்கு. ஹல்லேலூயா. நீ மட்டும் என்ன பார்த்ததுனால அல்ல, மொத்த ஜனமே என்ன பார்த்துட்டு இருக்க. அத நடுவுல உன்னை பார்த்து, உன்னை தேடி, உன் கூட டிராவல் பண்ணி, உனக்கு வார்த்தை தந்து உன்னை பார்த்து வந்துட்டு இருக்கிறேன். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுதுன்னு தெரியல. எனக்காக டிராவல் பண்றார், எனக்காகவே டிராவல் பண்றார். என் சூழ்நிலை எதுவானாலும் என் கர்த்தர் செய்ய வல்லவர் என்று நம்புற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடு, என் தேவன் பெரியவர், என் கர்த்தர் பெரியவர், நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை, நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை. அவர் உன் கூட டிராவல் பண்றார். இப்போ அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கூட இல்ல, யவீருவை உன் கூட டிராவல் பண்ண. எத்தனை பேர் நம்புறீங்க? என் கூட டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கிறார், என் கூட எனக்காக சிலதை செய்யும்படி கர்த்தர் டிராவல் பண்றா நம்புறவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பாக்கலாம்.
அவங்கள பார்த்தா சொல்றார் பயப்படாதென்றார். அவங்கள பார்த்தா சொல்றார் விசுவாசம் உள்ளவனாயிரென்றார். அவங்கள பார்த்தா சொல்றார் நீ பயப்படுற காரியம் நடக்காது. ஹல்லேலூயா. உன் கூட டிராவல் பண்றார், உன் கூட டிராவல் பண்றார். உன் கூட டிராவல் பண்றவர் யாருன்னு பாருங்க. உங்க கூட டிராவல் பண்றவர் எப்படிப்பட்டவர்ங்கிறத பாருங்க. உங்க கூட டிராவல் பண்றவர், உன் மகள் மரித்து விட்டாள், போதகர் வருத்தப்படாதுன்னு சொன்னிட்டு கைவிட்டுட்டு அவர் போகிறவர் கிடையாது. ஆமென். ஊர் சொல்ல இனி அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, அவர் சொல்ல இனிதான் என்ன டிஸ்டர்ப் பண்ணுன்றார். ஆமென். ஊர் எங்க டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லுதோ அங்கதான் தேவப்பிள்ளை அதிகமா டிஸ்டர்ப் பண்ணணும். அல்ல குருடன ஏ சத்தம் போடாதன்னு சொல்லி அதட்டினதும் அவன் இன்னும் சத்தமாய். அப்படி டிஸ்டர்ப் பண்ணாதான் சில அற்புதங்கள் நடக்கும் உங்க லைஃப்ல. ஆமென். நீ அவரை டிஸ்டர்ப் பண்ணாத. எவரோ பார்த்து சொல்ல இனிதான் நீ என்ன டிஸ்டர்பே பண்ணணும், இல்ல இனிதான் டிஸ்டர்ப் பண்ணணும். எவருவே வேற ஊழியம் இல்லாததுனால உன் கூட டிராவல் பண்றது, உன் கூட டிராவல் பண்றது. இன்னைக்கு நான் உன் கூட டிராவல் பண்றது உன் பிள்ளையை எழுப்புறதற்காக தான். எத்தனை பேர் இன்னைக்கு என் கூட அப்பா டிராவல் பண்றது நான் பயப்படுற காரியத்தை எனக்கு செய்து நிறைவேற்றுவதற்காக நம்புறவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அவர் இன்னும் ஏன் உன் கூட டிராவல் பண்றார்னா, ரெண்டாவது காரியம், வீட்டுக்குள்ள வரும்போது எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. 52வது வசனம், எல்லாரும் அழுது அவளை குறித்து துக்கம் கொண்டாடுகிறதை கண்டு அழாதேயுங்கள், அவள் மரித்து போகவில்லை, நித்திரையாயிருக்கிறாள், தூங்கிட்டு இருக்கிறா அப்படின்றார். தூங்குறவளை எழுப்ப முடியும் தானே? இல்ல, தூங்குறவங்கள நம்ம தட்டி எழுப்பிடலாம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவள் மரிக்கவில்லை, தூங்கிட்டு இருக்கிறா. இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லாரும் சிரிக்கிறார்கள். ஏன் சிரிக்கிறாங்கன்னா, 53வது வசனம் சொல்லப்படுகிறது, அவள் மரித்து போனாள் என்று அவர்கள் அறிந்ததினால எல்லாரும் சிரித்தார்கள். ஆமென். உலகத்தின் பார்வைக்கு உன் கூட டிராவல் பண்ற காரியம், அதாவது நீ பயந்திருக்கிற காரியம் நடந்து விட்டது என்பது எல்லாருக்குமே தெரியும். அதனால நீ சில விசுவாச வார்த்தைகளை சொல்லும் போது, இது எனக்கு கர்த்தர் செய்வார்னு சொல்லும் போது உன் கூட இருக்கிறவங்க ஆமென்னு சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? டிராவல் பண்றவங்களுக்கு புரியும். உன் கூட இருக்கிறவங்க ஆரம்பத்தில் ஆமென்னு சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அன்னைக்கு பலவீனமா தான் இருந்தா. ஆனா இன்னைக்கு தான் மரிச்சாச்சு. அதனால நீ சொல்ற கர்த்தர் எனக்கு இது செய்வார், அவர் வாரார் அப்படி சொல்லும் போது கூட இருக்கிறவங்க ஆமென்னு சொல்ல மாட்டாங்க, சிரிப்பாங்க, சிரிப்பாங்க. ஆனா கர்த்தர் இங்க என்ன சொல்றாருன்னா, அவள் மரிக்கவில்லை, அவள் தூங்கிட்டு இருக்கிறாள். ஒரு காரியத்தை இன்று காலையில கர்த்தர் பேசின வார்த்தை, உலகம் ஒண்ணு முடிஞ்சிச்சுன்னு சொல்லுதுல, ஆண்டவர் சொல்றார் அது முடியல.
முடியல. உலகம் செத்துடுச்சுன்னு சொல்லுதுல, அது சாகல. இன்னைக்கு எனக்குன்னு செய்ய வேண்டியது உயிரோட தான் இருக்கிறது என்று நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya.